நாகபூஷணி அம்மனோடு சேர்ந்த பேச்சி அம்பிகையை இங்கே கல்வியங்காடு
முத்துமாரி கல்லியங்காட்டு பகுதியிலிருந்து பேச்சியம்மனாக இருக்கப்பட்டவள் கந்தர்மடம் உதய நாகபூசணி.
கண்ணயம் தான் இது ஐயா, கண்ணயம் தான், கண்ணயம் இது பேச்சியம்மனா?
இது பேச்சியம்மன். வணக்கம். நடக்குது ஆ ஏழு நடக்குது. இது வந்து தெருவீதி வருது. முத்துமாரி கல்லியங்காட்டு பகுதியிலிருந்து பேச்சியம்மனாக இருக்கப்பட்டவள் கந்தர்மடம் உதய நாகபூசணி சூரியம்மன் கோயில், சூரியம்மன் கோயிலுக்கு பவனியாக வார.
மகா கும்பாபிஷேகம் கந்தர்மடம் ஸ்ரீ உதயநாகபூஷணி அம்பாள் ஆலயத்திற்கு எதிர்வருகின்ற முதலாம் தேதி நடைபெற இருப்பதால் நாகபூஷணி அம்மனோடு சேர்ந்த பேச்சி அம்பிகையை இங்கே கல்வியங்காடு ராஜலிங்க ராஜநாக முத்துமாரியம்பாள் ஆலயத்திலே இருந்து இந்த பேச்சி அம்பிகையை பிரசிட்ட பண்ணி ஊர்வலமாக கொண்டு இந்த நாகபூஷணி அம்பாள் ஆலயத்துக்கு கொண்டு செல்லுகின்றோம். இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் இந்த அம்பிகையும் அங்கே பேச்சி அம்பிகையும் நாகபூஷணியோடு கூடி இருத்தி அடியார்களுக்கு நல்லாசியும் நல்லருளும் கிடைக்க வேண்டும் என்று இந்த ஊர்வலம் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று இங்கே இந்த வல வீதி வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த மாசி மகத்திலே பதினைந்து நாள்கள் அலங்கார உற்சவம் நடைபெற்று தீக்குளிப்பென்ற வைபகமும் இங்கே நடைபெற நடைபெற்று வந்து வருடா வருடம் வருகிறது. இங்கே இது ஒரு அருள்வாக்கு கொடுக்கும் ஆலயமாக பல அடியார்களுடைய நோய்கள் பிணிகள் எல்லாம் தீர்த்து எத்தனையோ காலமாக இந்த ஆலயம் மிகச் சிறந்த நிலையிலே நடைபெற்று மிகவும் சிறப்பான அருள் பெற்று ஓங்கிக் கொண்டு வருகின்ற இந்த கந்தர்மடம் என்று சொல்லப்படுகின்ற சிவபுதிய நாகபூஷணி அம்மா.
வேண்டும் என்று நாங்கள் பலவாறு பிரார்த்திக்கிறோம். அந்த அற்புதமான வாழ்வை, அருள் வாழ்வை உங்களை அருளுவதற்காக இந்த வர்த்தக நிலையங்களூடாக இந்த வீதியிலே வாழ்கின்ற அடியார்களினுடைய சைவ பெருமக்களினுடைய இல்லங்களூடாக வர வருகின்ற சைவத்தமிழ் பாரம்பரியங்களை அந்த எந்த அம்பிகை வழிபாட்டுக்கு சிறப்பு வாய்ந்த பிரதேசம் யாழ்ப்பாண பிரதேசம். அம்பிகையினுடைய வழிபாடு.